கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் அடுத்த வல்லரசாக ஐரோப்பிய யூனியன் எப்படி எழும்பி வருகிறது என்றும், அங்கிருந்து அந்தி கிறிஸ்து ஒரு ரோம குடியுரிமை பெற்ற யூதனாக எப்படி வெளிப்படுவான் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். வேத வசனங்களின்படி உலகத்தின் கடைசி சர்வாதிகார வல்லரசாக ஐரோப்பிய யூனியன் தான் எழும்பி வர வேண்டும். இப்போது அது எப்படி எழும்ப ஆரம்பித்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பு வேத வசனங்கள் என்ன கூறுகின்றன என்று பார்த்து விடுவோம். இயேசுவின் ரகசிய வருகை நடந்தவுடன் அந்தி கிறிஸ்து என்கிற சர்வாதிகாரி ஐரோப்பிய யூனியனில் உள்ள இத்தாலி நாட்டின் தலைநகரமாகிய ரோமிலிருந்து வெளிப்படுவான். அவன் பிறப்பால் ஒரு யூதனாயிருப்பான். ஆனால் ரோம குடியுரிமை பெற்ற ரோமனாக வெளிப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறியிருக்க கண்டேன் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். இந்த வசனத்தில் ஒரு மிருகம் இருக்கிறது. அந்த மிருகத்திற்கு ஏழு தலைகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் மிருகம் என்பது அந்தி கிறிஸ்துவை குறிக்கும். அந்த மிருகத்திற்கு ஏழு தலைகள் இருக்கிறதாம். அந்த ஏழு தலைகளும் ஏழு ராஜ்யங்களை குறிக்கும் என்று பத்தாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஏழு ராஜ்யங்களில் இருந்துதான் ஒரு ராஜ்யம் கடைசியாக தோன்றுமாம். அதுதான் மிருகமாகிய அந்தி கிறிஸ்து என்று வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது உலகத்தில் இதுவரை ஏழு சாம்ராஜ்யங்கள் இருந்திருக்கின்றன. அந்த ஏழு சாம்ராஜ்யங்களுக்கு பிறகு உலகத்தின் கடைசி சாம்ராஜ்யமாக அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் எழும்புமாம். கிறிஸ்துவின் அதாவது அந்தி கிறிஸ்துவின் அந்த சாம்ராஜ்யம் எழும்பும். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பத்தாம் பதினொன்றாம் வசனங்களில், அவைகள் ஏழு ராஜாக்களாம், இவர்களில் ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. இருந்ததும் இராததுமாகிய மிருகமே எட்டாவதானவனும் அவ் ஏழிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாயிருக்கிறான் என்று எழுதப்பட்டுள்ளது. உலகத்தை இதுவரை ஆளுகை செய்த ஏழு சாம்ராஜ்யங்களில் இருந்துதான் எட்டாவதாக கடைசியாக மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் எழும்புமாம். இந்த வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தின் தரிசனங்களை அப்போஸ்தலனாகிய யோவான் கிபி முதல் நூற்றாண்டில் பார்த்தார். வசனத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எப்படி என்றால், யோவான் இந்த தரிசனங்களை பார்க்கும்போது உலகத்தில் ஏற்கனவே ஐந்து சாம்ராஜ்யங்கள் விழுந்து விட்டதாகவும் ஆறாவதாக ஒருவன் இருப்பதாகவும் இன்னொருவனாகிய ஏழாவது நபர் இன்னும் வரவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற எல்லா சம்பவங்களுக்குமே இஸ்ரேல் தேசத்தை மையமாக வைத்தே எழுதப்பட்டுள்ளது. அப்படியென்றால் கிபி முதல் நூற்றாண்டில் உலகத்தில் பேரரசாக இருந்தது ரோமானிய பேரரசு ஆகும். அதற்கு முன்பு உலகத்தை ஆளுகை செய்த ஐந்து பேரரசுகள் வீழ்ந்து போயின. அவை எந்தெந்த பேரரசுகள் என்றால், முதலாவது எகிப்திய சாம்ராஜ்யம், அதன் பிறகு இரண்டாவதாக எழும்பியது அசீரிய சாம்ராஜ்யம், அடுத்து மூன்றாவதாக பாபிலோனிய சாம்ராஜ்யம், நான்காவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், அதற்கு அடுத்து ஐந்தாவதாக கிரேக்க சாம்ராஜ்யம் எழும்பியது. ஆனால் யோவான் இந்த தரிசனத்தை பார்க்கும்போது அந்த ஐந்து சாம்ராஜ்யங்களுமே விழுந்து போயின, பூமியில் முடிந்து போயின, ஆளுகையில் இல்லை. யோவானுடைய கிபி முதல் நூற்றாண்டில் முழு உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது ரோம சாம்ராஜ்யமாகிய ஆறாவது சாம்ராஜ்யம் ஆகும். யோவானுடைய காலத்தில் ஏழாவது சாம்ராஜ்யம் எழும்பவில்லை. அதனால்தான் இன்னொருவன் வரவேண்டும், அவன் இன்னும் வரவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது நம்முடைய நாட்களில் ஏழாவது சாம்ராஜ்யத்தின் இறுதி காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆறாவது சாம்ராஜ்யமாகிய ரோம பேரரசு சில நூற்றாண்டுகள் உலக நாடுகளை ஆளுகை செய்தது. அதன் பிறகு அந்த ஆறாவது பேரரசாகிய ரோம பேரரசு அதற்கு முன்பு முழுவதும் விழுந்து போன ஐந்து சாம்ராஜ்யங்களைப் போல முழுவதும் விழுந்து போகவில்லை. வீழ்ந்து போகும் அளவிற்கு, முடிந்து போய்விடும் அளவிற்கு இறங்கிவிட்டது. ஆனால் முழுவதும் வீழ்ந்து போகவில்லை. அதன் மகிமை மங்கி போனது, அவ்வளவுதான். அதன் பிறகு ஏழாவது சாம்ராஜ்யம் பூமியில் எழும்பியது. அதுதான் சில நூற்றாண்டுகளாக எல்லா நாடுகளிலும் இருக்கிற மக்களாட்சி முறை. ராஜாக்களுடைய காலங்கள் முடிந்து மக்களாட்சி முறை எல்லா நாடுகளிலும் வந்தது. இப்போது சில கம்யூனிஸ்ட் நாடுகள் இருந்தாலும் அங்கேயும் பெயரளவிலாவது மக்கள் ஓட்டு போட்டுத்தான் தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை இருக்கிறது. மிக சிறிய அளவிலேயே சில நாடுகளில் மன்னராட்சி முறை இருக்கிறது. பெரும்பாலான நாடுகளில் மக்களாட்சி முறையே இப்போது இருக்கிறது. இதுதான் உலகத்தின் ஏழாவதாக எழும்பிய சாம்ராஜ்யம். இது இப்போது வலுவிழந்து இனி எட்டாவதாக கடைசி சாம்ராஜ்யமாகிய மிருகமாகிய அந்திகிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் எழும்ப போகிறது. அது எப்படி என்று பார்ப்போம். அந்த எட்டாவது சாம்ராஜ்யமாகிய மிருகம் ஏற்கனவே இருந்ததாகவும் அதன் பிறகு இல்லாமல் போனதாகவும், ஆனால் மறுபடியும் அதுதான் எட்டாவதாக எழும்ப போவதாகவும் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. எப்படி என்று பார்ப்போம். நாம் ஏற்கனவே பார்த்தபடி யோவானுடைய நாட்களாகிய முதல் நூற்றாண்டில் உலகம் முழுவதையும் ஆளுகை செய்த ரோம சாம்ராஜ்யத்தில் ரோம சாம்ராஜ்யம் சில நூற்றாண்டுகள் முழு ஆளுகையில் இருந்தது, முழு அதிகாரத்தில் உலகம் முழுவதும் இருந்தது. அதன் பிறகு வலுவிழந்தது. ஆனால் அதற்கு முன்பு உள்ள ஐந்து சாம்ராஜ்யங்களைப் போல முழுவதும் விழுந்து போகவில்லை. உலகம் முழுவதும் ஆளுகை செய்த ரோமானிய அதிகாரம் குறுகிக் கொண்டே வந்து முடிந்து போகும் என்று எண்ணும் அளவிற்கு வந்தது. காரணம், அடுத்து வேறு வேறு சிறு சிறு அதிகாரங்கள் உலகத்தில் எழும்பியது. பிறகு ஏழாவதாக முழுவதும் மக்களாட்சி முறை எழும்பிவிட்டது. ஆனாலும் இன்றளவும் ஐரோப்பிய நாடுகளில், இத்தாலி போன்ற சில நாடுகளில் உள்ளவர்கள் ரோமர்கள் தான். அந்தந்த பகுதிகளில் அவர்களுடைய அதிகாரம்தான் இருக்கிறது. அதாவது அவர்களுடைய ஆளுகையின் பரப்பளவு குறுகி போய்விட்டது, ஆனால் முடிந்து போகவில்லை. இதை குறித்து தான் முன்பு இருந்தது, பிறகு இல்லாமல் போனது, மீண்டும் அதுதான் உயிர் பெற்று எட்டாவதாக எழும்பும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கேதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன், ஆனாலும் சாவுக்கேதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியில் உள்ள யாவரும் ஆச்சரியத்தோடே அந்த மிருகத்தை பின்பற்றினார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது அந்த தலை செத்து போகும் அளவிற்கு காயப்பட்டிருந்ததாம், ஆனாலும் பிறகு சொஸ்தமாகிவிட்டதாம். இதனால் பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் ஆச்சரியத்தோடே அதை பின்பற்றினார்களாம். நாம் பார்த்தபடி ரோம சாம்ராஜ்யம் அழிந்து போய்விடும் நிலை, அதாவது முற்றிலும் அழிந்து போய்விடும் நிலைக்கு போனது. ஆனாலும் மீண்டும் குணமாகி வளர்ந்து எட்டாவதாக கடைசியாக ரோம சாம்ராஜ்யம்தான் உலகத்தை ஆளுகை செய்யும். அதுதான் அந்தி கிறிஸ்துவாகிய மிருகத்தின் சாம்ராஜ்யம் ஆகும். இப்போது அது எழும்பி வர ஆரம்பித்து விட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், சிவப்பு நிற மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி ஏறி இருக்கிறாள். அந்த ஸ்திரீ என்பது ஒரு நகரத்தை குறிக்கும் என்று பதினெட்டாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த நகரம் ஏழு மலைகளின் மேல் இருப்பதாக ஒன்பதாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தபடி கடைசி சாம்ராஜ்யம் ரோம சாம்ராஜ்யம். அதிலும் எந்த நகரம் என்றால் அது ரோம் நகரம். காரணம், உலகத்திலேயே ஏழு மலைகளின் மேல் அமைந்திருக்கிற ஒரே நகரம் ரோம் நகரம்தான். அங்கிருந்துதான் அந்த மிருகமாகிய அந்தி கிறிஸ்து வருவான். அந்தி கிறிஸ்துவை பத்து நாடுகள் சேர்ந்து கொண்டு வந்து அவனுக்கு முழு ஆதரவாயிருந்து அவனோடு கூட முழு உலகத்தையும் சர்வாதிகாரமாக ஆளுகை செய்வார்களாம். இதை குறித்து பதினேழாம் அதிகாரம், அதாவது வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த பத்து நாடுகளும் ஒரே யோசனையுடன் ஒரே முடிவெடுத்து ஒரே நாடு போல் செயல்பட்டு அந்தி கிறிஸ்துவை கொண்டு வந்து உலகத்தை சர்வாதிகாரம் பண்ணுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் பல நாடுகள் இருந்தாலும் அவைகளில் பத்து முக்கியமான நாடுகள் தான் பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் பலம் வாய்ந்தவை. அவை France, Germany, Austria, Belgium, Ireland, லக்சம்பர்க், மேலும் மொனாக்கோ, நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் தான். இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் இப்போது பொதுவான ஒரே விசாதான், யூரோ என்கிற ஒரே பொது நாணயம்தான். மேலும் இந்த ஐரோப்பிய யூனியனில் உள்ள நாடுகள் ஒவ்வொன்றும் தனித்தனி நாடுகளாக இருந்தாலும் ஒரே பொது கட்டமை கட்டமைப்பை தான் வைத்திருக்கின்றன. இந்த ஐரோப்பிய யூனியனில் உள்ள இத்தாலியின் தலைநகரமாகிய ரோம் நகரத்தில் இருந்துதான் அந்தி கிறிஸ்து வருவான். அவன் பிறப்பால் ஒரு யூதனாக இருப்பான். ஆனால் அவன் ரோம குடியுரிமை பெற்ற ஒரு ரோமானியனாக இருப்பான். அவன் யூதனாக இருப்பதால் அவனை யூதர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அவன் ஒரு ரோமானியனாக இருப்பதால் எல்லா புறஜாதியாரும் அவனை தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். அவன் யூதனாகத்தான் இருப்பான் என்பதற்கு வேதத்தில் அநேக வசன ஆதாரங்கள் தானியேலின் புஸ்தகத்திலும் ஆதியாகமத்திலும் வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்திலும் இருக்கின்றன. மேலும் யூதர்கள் அந்தி கிறிஸ்துவை நம்பி அவனை தங்கள் ராஜாவாக, மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். மேசியா என்பவர் புறஜாதியாரிலிருந்து வர முடியாது. வேத வசனங்களின்படி, நியாயப்பிரமாணத்தின்படி மேசியா கண்டிப்பாக ஒரு யூதனாகத்தான் இருக்க வேண்டும். யூதன் அல்லாத ஒருவனை யூதர்கள் தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். உண்மையான மேசியாவாகிய இயேசுவும் ஒரு யூத மனிதனாகத்தான் வந்தார். காரணம், மேசியா யூத இனத்திலிருந்துதான் வருவார் என்று வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. யூதர்கள் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள். அந்தந்த நாட்டின் குடியுரிமை பெற்று அந்தந்த நாட்டினராகவே கருதப்படுகிறார்கள். அதே போல்தான் அந்தி கிறிஸ்து யூத இனத்தில் பிறந்த ரோம குடியுரிமை பெற்ற ரோமனாக வெளிப்படுவான். இப்போதே ஐரோப்பிய யூனியன் எழும்பி வர ஆரம்பித்து விட்டது. அமெரிக்கா தன்னுடைய வல்லரசு தன்மையை முழுமையாக எல்லா விதத்திலும் இழந்து கொண்டு வருகிறது. அநேகர் எதிர்பார்ப்பது போல அடுத்த வல்லரசு பிரிக்ஸ் கூட்டமைப்போ ரஷ்யாவோ சீனாவோ வரவே வராது. வேத வசனங்களின்படி அடுத்த வல்லரசு ஐரோப்பிய யூனியன் தான். டாலர் இப்போது வீழ்ச்சியடைந்து கொண்டே வருகிறது. அடுத்து உலகத்தின் பொது கரன்சியாக பிரிக்ஸ் கூட்டமைப்பின் நாணயம் வராது. யூரோ தான் பொது கரன்சியாக வரும். அது டிஜிட்டல் முறையில் கூட இருக்கலாம். உக்ரைன் ரஷ்யா யுத்தம் ஆரம்பித்த பிறகு இப்போது ஐரோப்பிய யூனியன் தங்களுக்கென்று தனி இராணுவத்தை அதிக மேம்பட்ட முறையில் உருவாக்குகிறார்கள். அவசர அவசரமாக உருவாக்குகிறார்கள். இனி ஒரு பெரிய யுத்தம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் வரும். இதற்கிடையில் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். அந்த யுத்தத்தின் முடிவில் முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக அந்தி கிறிஸ்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளிப்படுவான். முழு உலகமும் அவனுடைய அதிகாரத்தின் கீழ் வரும். இப்போதே ஐரோப்பிய யூனியன் எழும்பி வந்து கொண்டு இருக்கிறது. எனவே அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகை இருக்கும். இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமீன்.